நான் இந்த ஒரு சின்ன ஒரு ஒரு give me about ten minutes time. நான் உங்களுக்கு இன்றைக்கு லாஸ்ட் டேன்றதுனால நான் இந்த உங்களுக்கு சொன்னேன், வேர்ல்ட் விஷனை பற்றி சொன்னேன். வேர்ல்ட் விஷன் எப்படி வந்துட்டு ஒரு சொசைட்டியை டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிக்கின்றதை பற்றி உங்களுக்கு பேசினேன். நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு ப்ரொஜெக்ட் செய்யாத்தினால வேர் we are, நாங்கள் எங்கே இருக்கிறோம், எங்கட எங்கட இடம் எங்க இருக்குது? எங்கள்கிட்ட வந்து எப்பயுமே நான் இப்போ எடுத்துக்கொண்ட தலையங்கம் வந்துட்டு I am going to compare the Muslim society, Muslim generation, Muslim population, எங்களோட முஸ்லீம் கம்யூனிட்டியை. We are more than thousand years old community in this country, alhamdulillah. We have so many legacies. ஆனா பிளான்டேஷன் கம்யூனிட்டிக்கு வந்து only two hundred years. அவங்களுக்கு only only two hundred years in this country. They got a, their citizenship of the country forty years ago only. They are very new. அவங்களோட அப்ரோச்சும் எங்களோட அப்ரோச்சும், எங்களோட அப்ரோச் எப்பயுமே வந்து நீட் பேஸ் அப்ரோச் தான். We need infrastructure development. யார் எடுத்தாலும், எந்த ஆர்கனைசேஷன் எடுத்தாலும் பள்ளி கட்டணும், ஸ்கூலை கட்டணும், ஹவுதொடச்சி கட்டணும், வேற என்ன செய்யணும், டாய்லெட்டை கட்டணும், கட்டுறது. நீங்க மினிஸ்டர் மாதிரி I am talking with ministers also. எல்லாருமே ப்ரொஜெக்ட் செய்து என்ன need based approach. Plantation unit approach வந்துட்டு ஹியூமன் டெவலப்மெண்ட் அப்ரோச். எங்களுக்கு ஒன்றுமே வேணும், நாங்க என்ன செய்யணும், ஹியூமனை டெவலப் பண்ணணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அப்ரோச்சும் அதுதான். அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி போன்றவங்க விட்டு போனாங்க எல்லாமே எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணி விட்டு போகல. There's a no network, there's a no library, there's a not even this Quran. இந்த குர்ஆன் இப்ப நிக்கல. இப்ப பாருங்க பாப்போம், எங்கள்கிட்ட என்ன இருக்குது? த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மஸ்ஜித் இருக்குது, nine hundred fifty Muslim schools. I'm talking about only Muslim schools. Three hundred seventy Arabic college இருக்குது, more than hundred ladies college இருக்குது, sixty five Qazis we have, two thousand five hundred மேல பெரியல் கிரவுண்ட் இருக்குது. இதெல்லாம் இந்த நாட்டில் எங்களுக்கு கிடைச்சிருக்க கிஃப்ட் இது. நான் இப்ப கேட்கிறேன், இதை மேனேஜ் பண்றது எங்கள்கிட்ட என்ன இருக்குது? த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி மஸ்ஜித் தானே. Do we have a single training center to train our masjid imams in Sri Lanka? ஹதரத்தோட ஹுத்பா ஓதினா குறை சொல்ல ஆக்களிக்கிறாங்க. டோன்ட் குறை சொல்ல வேணாம். Find the solution, find the solution. இமாம் வந்துட்டு கார்டினல் வந்து ரிசி முஃப்தி போயிட்டு கார்டினலை வந்து முத்தமிட்டாரு. அவரை வந்து கார்டினல் மேலேந்து கார்டினலா வரல, கார்டினலை வந்து இன்வெஸ்ட் பண்ணி, கார்டினலுக்கு கம்யூனிட்டி இன்வெஸ்ட் பண்ணி, கார்டினலை அனுப்பி, கார்டினலை படிச்ச வச்சு இவர் எங்களோட லீடர் ஆக்கணும்னு they invest பண்ணி. அவரோட ப்ராசஸ் நீங்க கேட்டா is the community investment. அவருக்கு அவர் அவங்களோட கம்யூனிட்டியால் இன்வெஸ்ட் பண்ணப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் தான் அது. இன்வெஸ்ட்மெண்ட் அவுட்கம் தான் அது. யாருங்க ஒரு ஹியூமன். இப்ப எங்கள்கிட்ட ஒரு பள்ளி வாசல் இவ்வளவு பெரிய பள்ளி இருக்குது. நான் அன்றைக்கு ஃபிர்தோஸ் ஆஃபீஸுக்கு நான் மெசேஜ் அனுப்பினேன். அவர் he was தொழு அவர் எனக்கு இருபத்தி இருபத்தி ஆறாம் நோம்பன்றார். I was so happy, அல்ஹம்துலில்லாஹ். அவருக்கு நான் சும்மா கேட்கிறேன், அவருக்கு இங்கிலீஷும் பேசணும், அவருக்கு ஐடி நாலேஜும் இருக்குது, அவருக்கு ஒரு கவுன்சிலிங் செய்யணும். Where you can keep him? எல்லாத்தையும் அவருக்கு செஞ்சு கொடுக்கலாம். அவரு கம்யூனிட்டி சப்போர்ட் பண்ணணும். We are doing that. I'm saying we have to do this. We must have a separate campus ஒன்று வரணும். இமாம் ஹதீப் காலேஜ். என்ன காலேஜ்? இமாம் ஹதீப். I'm, a, I'm very proudly saluting for the Turkish government, Diyanet. நான் லாஸ்ட் இந்த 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 ரம்ஜான்ல ஃபர்ஸ்ட் நோம்பு பண்ணி ஜப்பான், ஃபர்ஸ்ட் நோம்பு ஜப்பான். I met a Turkish பள்ளி இமாம சந்திச்சேன். Turkey managing the two thousand masjid around the world. Turkey அவங்களோட பள்ளிக்குது எங்க? Japan. Their own masjid. Imam is coming from இங்கிருந்து, டர்க்கிலிருந்து. They are paying the Japan salary, not அந்த நாட்டு salary இல்லை. பட் அந்த இமாம் எபிலிட்டி இருக்குமா? He is a fluent in Japanese language. They have a centers for that. Imam Khatib College. We need a one Khatib College here. We need a just structure here. three thousand five hundred Masjid இமாமும் எங்களுக்கு இதுல ட்ரெயின் பண்ணப்படணும். இதை பாருங்க, நைன்டீன் ஃபிஃப்டி டூ எஸ்டாப்ளிஷ் ஆகிக்குது Christian Society school. Fourteen acres land இருக்குது பிளிமத்தலாவே. Go and see. Nineteen fifty டூல இங்க போகாம எந்த ஒரு ஃபாதருக்கும் சிஸ்டருக்கும் என்ன வரையலாம், எந்த சர்ச்சுக்கும் போகலாம். இந்த சர்டிபிகேட் கட்டாயம். நைன்டீன் பிப்டி டூல இருந்து they are functioning. Sixty த்ரீல ஒரு இந்தியாவில் இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட் பண்ணிக்கிறாங்க. Three years course. This is not three months, three three years residential course. இது இங்க பாருங்க, சிபா கேம்பஸ் ஒன்லி ஃபார் யாருக்கு? Buddhist monks. இப்ப நாங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கான கம்யூனிட்டின்றோம், ஜக்காத்து பே பண்றோம்ன்றோம், அதை செய்யறோம் இதை செய்யறோம். எங்களுக்கு இப்படிப்பட்ட ஸ்ட்ரக்சர் உண்டு எங்களுக்கு. This is the first challenge. Second challenge, we have a nine hundred fifty Muslim schools. Brothers, take this message very serious. Less than two hundred Sri Lankan principal service qualified school principals. He is a Rushdi brother, is from Galle. Down South இருக்கிறது வந்து ஒரே ஒரு டவுன் சவுத்தில் முப்பத்தேழு முஸ்லீம் ஸ்கூல் இருக்குது. We need about thirty-seven principals. We need immediately thirty-seven principals. Down Southல இருக்கிற ஒரே ஒரு முஸ்லீம் லேடிஸ் காலேஜ் வந்து கோல் லேடிஸ் காலேஜ். கோ பலாக்குட்டியா. அந்த ஸ்கூலுடைய பிரின்சிபல் லாஸ்ட் செவன் இயர்ஸா அ புத்திஸ்ட் கேர்ள், ஒரு புத்திஸ்ட் கேர்ள். பட் எங்கள்கிட்ட தரீக்காம் இருக்குது, தப்லீகம் இருக்குது, ஜமாத் ஜமியத்துலமாம் இருக்குது, ஜமாத் இஸ்லாம் இருக்குது. We have a so many N G Os, but even though we didn't found single principal who can handle the school. This is a shame to the Muslim society. Okay, I'll come. We have a three hundred Arabic, uh, three hundred seventeen Arabic college. I am very tired on this topic. three hundred seventeen. A C S Hamid Rahmatullahi alayhi, when he was the higher education minister, Premadasa காலத்துல, Ranasinghe Premadasa president இருக்கிற காலத்துல, he was the education minister, higher education minister. J V P கால உச்சகட்டம். அந்த நேரத்துல he was considering about the madrasa reform பண்றதுல. அண்டேலிருந்து இந்த வரைக்கும் என்ன பேப்பர் டேபிள் லீக், அவ்வளவுதான் விஷயம். எவ்ரி கவர்மெண்ட் வரைக்கும் கமிங், டாக்கிங் அண்ட் கோயிங். எங்கட முஸ்லீம் லீடர்ஷிப்புக்கு நான் சொல்றேன், இது வந்து very very sad, very sad. நாங்க இப்போ உங்களுக்கு என்ன கண்ட்ரிபியூட் பண்றோமோ, ஏதோ அல்லாஹ் இங்க இருக்கிற உலமாக்கள் அவனோட சின்சிரிட்டியால இந்த உம்மத்துக்கு இறக்கப்பட்ட அல்லாஹ் ஏதோ நடக்குது அல்லாம, this is not a structured courses. நான் மதரசாவை கண்டோம், நாங்களாம் மதரசா product, we are contributing, அல்ஹம்துலில்லாஹ், proudly we can say. ஆனா எங்களுக்கு என்ன இருக்குதா? நான் இப்படி சொன்னா மன்னிச்சுக்கோங்க, தவிர யாரும் குறை எடுக்க தேவையில்லை. நாங்க ஸ்ரீலங்கால முன்னூத்தி பதினேழு மதரசாவும் நாங்க துறக்க இல்லை. இஸ்லாத்துக்கு ஹிதுமத்து செய்யணும்ன்ற நோக்கத்துல திறந்த மதரசாக்கள் அல்ல இதெல்லாம். செக்டோரியல் மதரசா. தப்லீகுக்கு தப்லீக் ஜமாத்காராக்கள், ஜமாத் இஸ்லாத்துக்கு ஜமாத் இஸ்லாம்காராக்கள், தௌஹீதுக்கு தௌஹீத்காராக்கள், அந்த பிலோசபிக்கு இந்த அந்த மதரசா, இந்த இதுக்கு இந்த மதரசான்ற மதரசா திறந்தோம் அல்லாம பியோர் சின்சியராக இஸ்லாத்தை ப்ரொமோட் பண்ணணுன்றதுக்காக வேண்டி என்ன செய்யல மதரசா வந்துச்சான்றது. I have a doubt on that. I don't know about others. I I have the right to judge on anyone, but my observation this. அப்படி இருந்தா ஒன்று ரெண்டு மூணு கேளும். ஜஸாஹுமுல்லாஹ் ஹைர். Sixty five Qazis, everybody talking about the Qazi. எல்லாரும் பேசுறாங்க காசியை பத்தி. சவுத் ஆப்பிரிக்கால நெல்சன் மண்டேலா ஐக்கக்குள்ள நெல்சன் மண்டேலா கூப்பிட்டாரு. This is we got information for for South Africa. I was in South Africa, I was engage with. அவங்க எங்களுக்கு சொன்னாங்க, சவுத் ஆப்பிரிக்கால நெல்சன் மண்டேலா இருக்கக்குள்ள எங்களுக்கு நெல்சன் மண்டேலா கூப்பிட்டு சொன்னார், உங்களோட முஸ்லீம் பர்சனல் லோவை நீங்க டேபிள் பண்ணுங்க, I will pass and give it you. But அன்றைக்கு அடிச்சு கொண்டு அன்றைக்கு சண்டை பிடிச்ச ஆரம்பிச்சது இன்னமும் சண்டை தான். அன்றைக்கு ஷாஃபியா ஹனஃபியா, அன்றைக்கு நானா நீயா, கேப் டவுன் ஹனஃபி, ஜோஹனஸ்பர்க் என்ன, கேப் டவுன் ஷாஃபி, ஜோஹனஸ்பர்க் ஹனஃபி, ஏண்டியா ஓண்டியா? அங்கே போனா காதிரி காதியானி முஸ்லீம், அவங்கள முஸ்லீமா இல்லையா? ரைட். இன்னமும் அந்த சண்டையில தான் போகுது. ஸ்ரீலங்கால காசிமார் அறுபத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க. இந்த காசிமாருக்கு யாரு ட்ரைனிங் கொடுத்தது? இவங்களை யார் அப்ரிஷியேட் பண்ணது? இவங்களுக்கு யார் ரூம் கொடுத்தது? இவங்களை யாரு கைட் பண்ணது? Don't be misunderstand. Jamiatul Ulama guide பண்ணிச்சா? பைத்துல் மால் கைட் பண்ணிச்சா? தப்லீக் ஜமாத் கைட் பண்ணிச்சா? ஜமாத் இஸ்லாம் கைட் பண்ணிச்சு? யார் கைட் பண்ணது? எந்த கைடன்ஸும் இல்லை.
கவர்மெண்டால கிடைச்ச அப்பாயின்மெண்ட் மட்டும்தான். அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு சம்பளம் எவ்வளவு? ஏழாயிரம் ரூபாய் சம்பளம். But they have to do their service. They are doing the service for us. நீங்க காதி இந்த கோட்டை மூடினா உங்களோட டிவோர்ஸ், உங்களோட மகளோட டிவோர்ஸ், எங்கட குடும்பத்தை டிவோர்ஸ் ஒன்று எடுக்கிறதுக்கு we might have to wait for the fifteen or twenty years. இந்த கதை நடக்குது. இது ஒரு ப்ரிவிலேஜ் எங்களுக்கு கிடைச்சிருக்கிற. Right, go ahead. We have to do this all. இப்போ நீங்க எடுக்காம this is Sri Lanka இருக்கிற சர்வீஸ். எஸ்எல்ஏஎஸ், மாஷால்லா இங்க பிரதர் நைமுத்தீன் இருக்கிறார். S L A S, this all service. You see our our population, we have எஸ்எல்ஏஎஸ்ல only ninety eight cadres தான் நிற்கிறோம் நாம. Only ninety eight cadres. Population wise ten percent, twelve percent சொல்றோம், eleven பர்சன்ட்றோம். அதுல வந்து no Muslim district secretary, G A ஒன்று இல்ல. Only thirteen divisional secretary A G A இருக்கிறாங்க இந்த country out of the three hundred twenty two three hundred thirty two divisional secretaries office. Only one ministry secretary, only one. Seventy four ministry secretaries இருக்குது. Seventy four ministry secretaries, only one. One and only department இருக்குது. Only one department director out of the three hundred one. யாரா சொல்லுவோம்? Muslim Cultural Department. This is our எங்கட ஹியூமன் ரிசோர்ஸ். இந்த நைன்டி எயிட்ல வித்தின் ஃபோர் இயர்ஸ் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகுறான், ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகுறான். இது S L A S, Sri Lankan Administrative Service. Come on, அந்த point. S L A S, Sri Lankan Education Administrative Service. We have only seventy seven out of two hundred two thousand. அங்க பாருங்க, அதுல இருபத் எழுபத்தி ஏழுல ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ல முப்பத்தி மூணு பேர் இருக்கிறாங்க. நார்த் வெஸ்ட் குருநாகல், வேம்ப, அங்கெல்லாம் போன சென்ட்ரல் பதினொன்று, கொழும்பு எங்க இருக்குது? வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸ் எத்தனை பேரு? நாங்க எல்லாரும் பேசுற இஷ்யூவை பேசுற. எங்கட ஹியூமன் ரிசோர்ஸ் எங்க? எங்கட ஹியூமன் ரிசோர்ஸ் எங்க? கீழுக்கு இருக்கிற நாலு பேரை பாருங்க, மூணு பேரை பேர் தெரியும், ஒருத்தர் பேரை மறந்து பேர் இல்ல. அந்த அவதான் ஃபர்ஸ்ட்ல இருக்கிற வந்துட்டு முஸ்லீம் லேடிஸ் காலேஜுடைய பிரின்சிபல். அங்கெல்லாம் போனா இந்த ரெண்டு பெஞ்ச், இந்த ரெண்டு ஈக்கிறாங்க. But they can do. இவன் I don't want to take this much of time. Then I'm பண்ணிடுறேன். I will send the, this presentation. You can take it for the next level. I will share you. பாருங்க, இந்த இது வரும். இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நாங்கள் சென்ற வருஷம் இங்கே ஏத்திக்காஃபா முடிச்சுட்டு போயிட்டு அஹ், பெருநாள் கொண்டாடினோம். கொண்டாடி குடிக்கக்குள்ள அன்னைக்கு ராவு I got a message from the one of my staff who was in charge for the, this program. ஜம்சம்ல என்ன செஞ்சோம்னா, நாங்க என்ன செஞ்சோம்னு சொன்னா, not from என்ன என்ன செஞ்சோம்னா, எஸ்எல்இஎஸ் எக்ஸாமுக்கு கொஞ்சம் பேரை ப்ரிப்பேர் பண்ணணும். We manage to do some courses for the Muslim cadres எடுக்காம தமிழ் ஸ்பீக்கிங் ரெண்டு பிரதர்ஸ் எடுத்து we give the training. மாஷால்லா, some people invest on them as a charity. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் முடிச்சுட்டு we was waiting the good result. அப்போ எங்களுக்கு seven hundred thirty five applicant was obtained the more than ஓ the forty marks வந்து வந்துச்சு. அதுல வந்து பார்த்தா சிங்கள மீடியம் எத்தனை? Five hundred, Tamil medium, English medium. இந்த தமிழ் மீடியத்தில் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி எயிட்டில் முஸ்லிம்ஸ் எத்தனை? Twenty seven Muslims only, twenty seven Muslims. இது சென்ற இந்த வருஷம் two thousand twenty four update I'm giving to you. We are where we are driving, where we are going. இது இது ஒன்றுமே பொலிட்டிக்கல் அப்பாயின்மெண்ட் இல்லை. இதெல்லாம் ஜசாக்கல்லா ஹைர். இது ஒன்றுமே பொலிட்டிக்கல் அப்பாயின்மெண்ட் இல்லை. This a career appointment. நான் முடிச்சுக்கொள்றேன். இது ஒன்று டூ ஸ்லைட்ஸ். வேகன்சிஸ் காடர்ஸ் வந்து நாற்பத்தஞ்சு பேரும் குவாலிஃபைட் தொண்ணூத்தெட்டு பேர் குவாலிஃபைட் ஆகிக்கிறாங்க. They are going to the interview phase. Tamil மீடியத்தில் பதினோரு பேர். எத்தனை முஸ்லீம்? They are the decision makers. Minister ஆகி வேலை இல்லை. Minister is rubber stamp person. இவங்க தான் எழுதி கொடுக்கணும். அதுல இருக்கிற ஒரு முஸ்லீம் ஸ்பெஷல் காடர்ஸ். இதை பாருங்க, தமிழ் மீடியத்துக்கு வேகன்சி இருபத்தி ஒன்று இருக்குது, குவாலிஃபைட் ஆகிக்கிற முப்பத்தொன்பது பேர், தமிழாக்கள் இருபத்தி ஒன்பது, முஸ்லீம் எத்தனை? பத்து. அப்படி ஒவ்வொன்றா பாருங்க. சயின்ஸ்ல ஒன்றுமே இல்லை, மேத்தமெட்டிக்ஸ்ல முஸ்லீம் ஒருத்தரும் இல்லை, சயின்ஸ்ல முஸ்லீம் இல்லை, இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல முஸ்லீம் நாலு பேரு. இதெல்லாம் இந்த two thousand twenty four update I'm giving to you. ஆனா இந்த மேல வந்து தானே இந்த என்னத்த இந்த hundred forty hundred forty one Tamil S L E S ஆஃபீஸர்மார் select ஆகிறாங்க, டுவெண்ட்டி செவன் தான் முஸ்லீம். இந்த ஹண்ட்ரட் ஃபோர்ட்டி ஒன்ல நாற்பத்தி மூணு பேர் யாரு? ஃப்ரம் the plantation செக்டரா. Now the talk is among the Tamil brothers, up country plantation is a beat the Jaffna. இந்த நாட்டில் இன்ஷா அல்லாஹ் plantation country going to be a human resource development ப்ரொடியூசராக மாற போறாங்க. நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, நாலாம் தேதி மோடி வாரதும் அவங்களுக்கு ஒரு பூஸ்ட். இது நடக்க போகுது. How many schools are coming? ஆனா இன்னமும் அவங்க வாழ்றது அவங்களோட வீடு இன்னும் லயத்துல தான் நிற்குது. அவங்க இன்னும் கல்புசவனுக்கு வரல. They don't have any house in this locations. ரீசன்ல ஏழு அல்லது எட்டு ப்ரொஃபஸர்மார் அப்பாயிண்டட் இந்த Peradeniya University from the plantation unit, not even the single Muslim. எங்களோட நிலைமை it's very என்ன ஷேப் is not good. எல்லாருக்கும் சொல்றேன், உங்களோட சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட், உங்களோட ஜகாத், உங்களோட charity, please forget about the hand out, give the hand up. எல்லாருமே சாமான கொடுத்துட்டு முடிச்சு கொள்றோம் இல்லாம நாங்க யாரும் ரிசல்ட்டை எதிர்பார்க்கிறோம் இல்லை. வேர்ல்ட் விஷன் விமென்ஸ் எம்பவர்மெண்ட்டுக்கோ என்ன அனுப்பி ரெண்டு பேரும் அனுப்பிட்டாங்க. That is investment outcome. We have to work on that. இந்த சபை சின்ன ஒரு சபையா இருந்தாலும் சின்சியரா ரமலான்ல சொல்றேன், சல்லல்லாஹு செஞ்ச இந்த வேலை தான். ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப் பண்ணாங்க. If we can do, if we can invest, if we can consider about the nine hundred fifty Muslim school. இன்றைக்கு ஏழுமுண்டா இந்த நைன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி முஸ்லீம் ஸ்கூலை nine hundred fifty one Muslim ஸ்கூலா மாத்துக்கு ஏழுமுண்டா? எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து நாங்க முழு ஸ்ரீலங்காவும் சேர்ந்து ஒரு ஸ்கூலை கொண்டு வரமே கொழும்புல ஏழுமுண்டா? பவுசல்கிட்ட கேளுங்க பாப்போம், மகரகமையில போய் அந்த ஸ்கூலை கட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. We have a land, we have a property, we have a money.
ஏழுமா? ஹமீதுல் ஹுசைன் ஸ்கூலை கட்டுறதுக்கு ட்ரை பண்றாங்க. Can we put small one building கட்டணுமே எங்களுக்கு. இன்றைக்கு எங்களுக்கு இவ்வளோ எல்லாம் சொத்தம் இருக்குது. Nine hundred fifty school Muslim school இருக்குது. இதுக்கு நாங்க இப்படி ஒன்று செய்ய இல்லைண்டா, இதை பாதுகாக்க இல்லை. த்ரீ ஹண்ட்ரட் செவன்டி மதரசா இருக்குது. You see, three hundred seventy மதரசாவில் ஒரு மதரசாவுக்கு minimum amount one million one million செலவாகும் எங்களை. One million. What's the budget for the year? Annual budget என்ன? Three hundred seventy million per month into twelve into twelve. ஆனா ஸ்ரீலங்கால எந்த மதரசாவும் இல்ல ஒன் மில்லியன்ல பட்ஜெட் பண்ண மதரசா. எல்லாமே over two point two point five million தான். This only madrasa. Ladies madrasa, hundred hundred ladies madrasa. What is our investment amount? What is our outcome? We are answerable for that. Professionals are answerable, especially wealthy people are giving their wealth. Ulamas are managing within their capacity. School management S அந்த ஹமீட்ட கிட்ட சொல்லுவார், ஹமீத் பிரதர் கிட்ட சொல்லுவார், அங்க இருக்கிற யாரு எஸ்டிஎஸ் யாரு, ஓபிஏ யாருன்னு கேட்டா அவங்களோட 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 வரலாறு வேற வரலாறு. எனவே this is a message for everyone. Setup ஒன்று இருக்குது. அல்லாஹ் bless us. நாங்கள் we fell down, we have to get up. Society have to get up. Naleem ஹாஜிக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும், ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர் தான் இன்றைக்கு இருக்கிற அந்த எஸ்எல்ஏஎஸ் ஆஃபீஸர்மாரில் அட்லீஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு பேர் சரி நலீம் ஹாஜியோட product தான். There's a Naimuddin brother here, he, is a, he was a secretary for the uh, Ministry of uh, uh, Ministry of uh, uh, B O I, uh, Ranil de government, Minister President Ranil de government, he was a, a secretary, ministry secretary. அப்ப இப்பயும் இப்பயும் கூட ஒரு மினிஸ்ட்ரி செக்ரட்டரியா இருக்கிற ஒரு நலிமி தான். He was praying here, கியாமுல்லை. இப்பயும் இருக்கிற மினிஸ்ட்ரி செக்ரட்டரி வந்து ஒரு நலீம் ஒருத்தர் தான். Naleem Hajiyar went to school only grade five, only up to grade five தான். But his investment is the far vision. அவர் இன்னொருத்தர் செய்து கொண்டார், டாக்டர் சுக்ரியோடு செய்து கொண்டார். அது அதுல ஹார்வெஸ்ட் தான் இது. நான் சொல்ல வரேன், இன்றைக்கு இந்த கண்ட்ரிபியூஷன் நாங்கள் செய்ய இல்லைண்டா everyone answerable for Almighty Allah. ஜஸாக்கல்லாஹ் khair. May Allah bless you all, keep you all happy. This is the, my message from this Mubarak day. Take it as a message, convey this message, and will act based on this. This Jawatta Masjid can play the big role on this, in, on this concept, because we have a place, we have a understand, well understand community, the very professional community here. We can take this message from this location, this place to the around the Sri Lanka. What we can do by our zakat, by our C S R project, by our awqaf. MashaAllah, proudly I can say, proudly, sincerely I'm saying, I've been travel more than more than sixty countries. I've been with the sixty countries people already. In the non-paid, as a traveler போகல. I went as a part of the community with them I was. ஒன்று காபத்துல்லாக்கு மேலேன்னு சொல்லுவேன், இந்த நாட்டில் இருக்கிற ஜெனரசிட்டியை போல ஜெனரசிட்டி உலகத்தில் எங்கேயுமே இல்லை. We are very generous people, alhamdulillah. We are very generous. I have so many story on this. Rich people மட்டுமல்ல, even the poor also generous, generous poor. They are contributing. Alhamdulillah. They need a project, but they need a guidance. They need a motivation. You can motivate them for any cause. Alhamdulillah.
Almighty Allah has blessed the country, very beautiful country this. We can do a lot of, collaboratively we can do with the non-Muslim brothers also. I'm talking about the nation building concept by our Muslim brothers. We have to contribute as a Badruddin Mahmood, as a A C S Hamid, contribute for this sector. Our, our contribution for the G D P, uh, Naleem Hajiyaruடைய contribution for the இதுக்கு country economic, Zamzam Rifai Hajiyaruடைய contribution for the Zam, இதுக்கு Sri Lankan economic, இப்ப இருக்கிற எக்ஸ்போர்ட்டர்ஸ் உடைய contribution for the country, the economic, இதெல்லாம் நாங்க டாக்குமெண்ட் பண்ணணும். We must document. எங்கிடத்தை நாங்க தான் டாக்குமெண்ட், அவங்க டாக்குமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். May Allah bless you all. Keep you all happy, inshallah. We'll try to see you tomorrow, inshallah. Jazakallah khair. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.